ஹாய் நண்பர்களே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இப்போ நான் வந்து இந்த வயலுக்கு வந்திருக்கேன். ஏன் வந்திருக்கேன்னா, கிணறு ஒரு பக்கம் மண் இழுத்துக்கிச்சு இல்லையா, அதனால் மழை வந்ததில் என்னாச்சுன்னு பார்க்கலான்னு வந்திருக்கேன். வீட்டுக்காரங்க இல்லை, அதனால தான் நான் வந்திருக்கேன். வண்டி அங்கேயே விட்டுட்டு வந்துட்டேன். ஃபுல்லாக தண்ணி, இது ஃபுல்லாக தண்ணியாக இருக்குது. இப்போ எப்படி போகிறதுன்னு தெரியல. சப்பலை கழட்டி கையில் தான் எடுத்துக்கணுமா என்னன்னு தெரியல. பாருங்கள், தண்ணியே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பாருங்கள், ஃபுல்லாக தண்ணி தான். இந்த பக்கம் மிஷின் நடவு நட்டுருக்காங்க. பாருங்க, ஃபுல்லாக தண்ணி தான். நடக்கிறதுக்கு கூட வழி இல்லை பாருங்கள், அந்த அளவுக்கு மழை பெஞ்சிருக்கு. உங்கள் ஊர்லலாம் எவ்வளோ மழை பெஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். செம மழைங்க பாருங்கள். அந்த தவுக்குள்ள சத்தம், அது ஏதோ பூச்சி சத்தம்லாம் எப்படி கேட்குது பாருங்களேன், டர் டர் டர்னு. பாருங்க, தண்ணிலாம் வந்து எந்த கலரில் மாறிடுச்சு பாருங்க. எல்லா தண்ணியும் அடிச்சு வந்து இந்த குட்டையில் வழியே இல்லை. இப்போ நான் வயலுக்கு போகிறதுக்கு இந்த வரப்பில் தான் போகிறேன். கழனியில் வந்து தண்ணி திறந்து விட்டு வர சொன்னாங்கன்னு வந்திருக்கேன். ஏன்னா ஒரு மேலேருந்து ஒரு ஒரு கழனி கீழே, இது பக்கத்து கழனி கீழே அப்படியே திறந்து விடுவாங்க இல்லையா, இதோ வருது இல்லையா, வரப்பு வழிஞ்சி வருது இல்லையா, அதான் பாருங்க. அப்படியே அவங்க இங்கே திறந்து விடுவாங்க, அப்படியே நம்ம கீழ் கழனி அப்படியே திறந்து விட்டுனே போக வேண்டியதான். என்ன பண்ணுறது, ஒரு வழியாக நம்ம வயலுக்கு வந்தாச்சு. கிணறு எப்படி இருக்குன்னு பார்க்கணும் இப்போ ஃபஸ்ட்டு. எதனா சரிஞ்சிருக்கா என்னன்னு தெரியல, அதுக்காக தான் வந்திருக்கேன். எடையே நின்று பார்க்க சொன்னாங்க. சரிஞ்சிருக்கு தான். அந்த ஓரமாக பாருங்கள், புது மண் வந்து சரிஞ்சிருக்கு. பாருங்க, அந்த ஓரம் சரிஞ்சு தான் இருக்குது. இது வந்து உடனுக்குடன் கட்டி ஆக வேண்டும். என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. இருக்கிற கழனி மண்ணெல்லாம் இதில் சரிச்சினே போச்சுன்னா உள்ளே வாங்கிக்கும், நடக்க முடியாது. ஏற்கனவே மண் வாரி மூத்தி தான் கொட்டி வச்சுருக்கோம் சுற்றி. இருந்தாலும் பயந்தாங்க. நான் வந்து இடையவே போகிறேன். இந்த தண்ணிலாம் அதில் அப்படியே வழியாக தான் இறங்கணும். பாருங்க, இந்த மண் இந்த மூலையார ஒன்று சரிஞ்சிருக்கு, தெரியுதுங்களா?
நடுவுலாம் பத்தியாக தான் தண்ணி இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே தான். ஓகே நண்பர்களே, என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.